சினிமாவில் வயது என்பதை ஒரு தடையாக கொள்ளாமல் மூத்த நடிகர்கள் பலரும் இன்று திரைத்துறையில் ஜொலித்துக் கொண்டிருப்பதை நாம் காணலாம். அவர்கள் தங்கள் அனுபவத்தை மூலதனமாக கொண்டு வளர்ந்து வரும் இளம் தலைமுறைக்கு ஈடு கொடுத்து நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களில் சிலர் இதோ. santhanabharathi இயக்குனர், குணச்சித்திர நடிகர், காமெடியன், வில்லன் என பல பாத்திரங்களை ஏற்று தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக தடம் பதித்து வருபவர் santhanabharathi. குணா, மகாநதி போன்று இவர் இயக்கிய படங்கள் காலத்திற்கும் அழியாத புகழை தேடி தந்துள்ளது. சமீபத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தால் மீண்டும் ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிறார் santhanabharathi. டெல்லி கணேஷ் எந்த ஒரு கதாபாத்திரமானாலும் அதை சிறந்த முறையில் வடிவமைத்து தனது கதாபாத்திரத்தை பேச வைத்து விடுபவர்தான் டெல்லி கணேஷ். 79 வயதை கடந்துள்ள இவர் முதலில் வான்படை வீரராக இருந்து பின் தமிழ் திரை உலகிற்குள் நுழைந்து கிட்டத்தட்ட 300 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். இன்றும் வெப் சீரிஸ்களில் நடித்து இளம் தலைமுறையினரை வாயடைக்க வைக்கிறார் டெல்லி கணேஷ். Y. G. Mahendran நாடகங்கள் மூலமாக தனது திரைப்பயணத்தை துவக்கிய Y. G. Mahendran பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். 74 வயதை எட்டியுள்ள இவர் கடந்த ஆண்டு வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தை ஏற்று அனைவரையும் ஷபாஸ் போட வைத்திருந்தார். நிழல்கள் ரவி 68 வயதை கடந்துள்ள நிழல்கள் ரவி 1980ஆம் ஆண்டு வெளியான நிழல்கள் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இன்று வரை கிட்டத்தட்ட 500 படங்களுக்கு மேல் நடித்துள்ள நிழல்கள் ரவி எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் பழகும் பண்பான மனிதராவார். சமீபத்தில் சந்தானத்துடன் இவர் இணைந்து நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் சந்தானம் கேங்குடன் மேஜர் சந்திரகாந்தாக காமெடியில் தெறிக்கவிட்டார். சாருஹாசன் இன்று 94 வயதை நெருங்கியுள்ள சாருஹாசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழிகளிலும் நடித்து தனது திறமையை நிரூபித்து உள்ளார். இது தவிர பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். கமலின் மூத்த சகோதரரான இந்த சாருஹாசன் இன்று 94 வயதை நெருங்கியுள்ள சாருஹாசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழிகளிலும் நடித்து தனது திறமையை நிரூபித்துள்ளார். இது தவிர பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார் கமலின் மூத்த சகோதரரான இந்த சாருஹாசன்.